நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணிக்கு பழ.நெடுமாறன் ஆதரவு. தமிழ் தேசிய முன்னணி நிறுவன தலைவர் பழ.நெடுமாறன் தஞ்சையில் இன்று செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: மீண்டும் மோடி பிரதமரானால் காஷ்மீருக்கு ஏற்பட்ட அபாய நிலை Tamilnadu க்கு வந்துவிடும். மாநிலத்தை 2-3 துண்டுகளாக பிரிக்க முயல்வார்கள். ஜனநாயகத்தை முற்றிலும் கைவிட்டு சர்வதிகாரம் ஏற்படுத்திவிடும். பெருமழை வெள்ளத்தால் பெரும் பாதிப்பு ஆளாகி லட்சக்கணக்கானோர் பாதிக்கப்பட்ட நிலையில் ஒன்றிய அரசு ஒரு ரூபாய் கூட வழங்கவில்லை. ஹெலிகாப்டரில் கூட வந்து பார்க்கவில்லை. தமிழகத்தை ஒன்றிய அரசு வஞ்சிக்கிறது. இதை தமிழக மக்கள் புரிந்து இந்தியா கூட்டணிக்கு ஆதரவளிக்க வேண்டும். கச்சத்தீவு குறித்து தற்போது பேசும் மோடி 10 ஆண்டு ஆட்சியில் மோடி தமிழக மீனவர்கள் இலங்கை ராணுவத்தால் தொடர்ந்து தாக்கப்பட்ட போது தமிழக மீனவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்கவில்லை. 10 ஆண்டு ஆட்சி முடிந்ததும் கச்சத்தீவு குறித்து பேசுகிறார் என்றார். பேட்டியின் போது பொதுச் செயலாளர் அயனாவரம் முருகேசன் உள்ளிட்ட நிர்வாகிகள் பங்கேற்றனர்.
ஆனால் இப்போது ஆட்சியிலே அவர் இருக்கிறார். அவர் ஆட்சியில் இருக்கிற அந்த 10 ஆண்டு காலத்திலும் தொடர்ந்து நம்முடைய மீனவர்கள் சிங்கள கடற்படையினால் தாக்கப்படுகிறார்கள், பிடித்து செல்லப்படுகிறார்கள். ஆடு மாடுகளை ஓட்டி கொண்டு போவது போல அவர்களை ஓட்டி கொண்டு போகிறார்கள், சிறைப்படுத்துகிறார்கள், சித்திரவதை செய்கிறார்கள், எல்லாம் நடக்கிறது. அதை தடுப்பதற்கு 10 ஆண்டு காலத்தில் மோடி அரசு செய்தது என்ன? அது மட்டுமல்ல, அண்மையில் நம்முடைய கடற்படை தளபதியும் பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங்கும் இந்திய கடற்படை பற்றி பெருமைப்பட பேசியிருக்கிறார்கள். Indian Navy becomes a deep water navy. அதாவது இந்திய கடற்படை ஆழ்கடல் கடற்படையாகிவிட்டது. ப்ளூ வாட்டர் நேவி என்ற வார்த்தையை பயன்படுத்தி. காரணம் என்ன? 1600 மைல்களுக்கு அப்பால் இருக்கக்கூடிய ஆப்பிரிக்காவில் சோமாலியா நாட்டின் கடற்கொள்ளையர்கள் இந்திய பெருங்கடலில் செல்லுகிற பல நாட்டு கப்பல்களை வழிமறித்து கொள்ளையடிக்கிறார்கள் அல்லது கப்பலையே கடத்தி கொண்டு போகிறார்கள். அதை இந்திய கடற்படை அங்கே தடுத்து நிறுத்தி அந்த கடற்கொள்ளையர்களை விரட்டி அடிக்கிறது. இந்த பணியை அமெரிக்க அரசு உள்பட பல்வேறு நாடுகளும் பாராட்டியிருக்கின்றன. நமது கடற்படை இன்றைக்கு ஆழ்கடல் கடற்படையாக வலிமை பெற்று திகழ்கிறது என்று சொன்னார். நீங்கள் சோமாலியா நாட்டு கடற்கொள்ளையர்களை 1600 மைல்களுக்கு அப்பால் போய் விரட்டி பல நாட்டு கப்பல்களை மீட்டு கொடுக்கிறீர்கள், பாராட்டப்பட வேண்டியதுதான். ஆனால் மன்னார் வளைகுடாவில் இந்திய கடலிலிருந்து ஒரு 5 மைல் 10 மைல் போய் மீன் பிடிக்கிற நம்முடைய மீனவர்களை 1983ஆம் ஆண்டிலிருந்து தொடர்ந்து வேட்டையாடுகிறார்கள் சிங்கள கடற்படையினர். இதுவரைக்கும் 600க்கு மேற்பட்ட மீனவர்கள் சுட்டு கொல்லப்பட்டிருக்கிறார்கள். பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் சிறைப்பிடிக்கப்பட்டிருக்கிறார்கள். நம்முடைய மீனவர்களின் படகுகளும் வலைகளும் சேதப்படுத்தப்பட்டிருக்கின்றன. இவ்வளவு நடந்தும் கூட இந்திய கடற்படையோ மண்டபத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற, ராமேஸ்வரம் பக்கம் மண்டபத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிற இந்திய கடலோர காவற்படையோ ஒரு தடவையாவது சிங்கள கடற்படையை சுட்டு விரட்டி அடித்ததுண்டா?